அப்பா அப்பா
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா.
கனவா?
கனவு தான்டா.
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இனி வரக்கூடிய நாட்களில் பெரும் ஆபத்து இருப்பதாகத்தான் டெல்லி வட்டாரங்கள் எனக்கு தெரிவிக்கின்றன. உத்தவ் தாக்கரேக்கும் சஞ்சய் நிருபருக்கும் மகாராஷ்டிராவில் நடக்கக்கூடிய சண்டை அவர் தெரியுமா அவருக்கு? கர்நாடகாவில் காங்கிரஸில் இருக்கக்கூடிய குலேபரம் தெரியுமா அவருக்கு? ஏதோ பேசுகிறார். எடப்பாடி பழனிசாமிக்கு தோஸ்தி ஏங்க அது?
ஸ்டாலினா சார் எதிரெதிர் பிரச்சாரங்களை செய்துட்டு இருக்காங்க சார்.
பாஜகவை வளர விடக்கூடாது.
உதயநிதி ஒரு போட்டோ காட்டியாச்சுன்னா எடப்பாடி இன்னொரு போட்டோ காட்டிட்டு இருக்கிறாரு.
இல்ல இல்ல இல்ல,
திமுகவும் அதிமுகவும் சேர்ந்து மோடியை ப்ரொமோட் பண்றாங்க.
அவரு அதுல ஒற்றுமை இருக்கிறதே. தேசிய கட்சியை வளர விடக்கூடாது, காங்கிரஸை கைப்பாவையாக பாக்கெட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏங்க இந்த வாட்டி துரைமுருகன் மகன் ஜெயிப்பது மிகவும் கடினம். Black and White நேயர்களுக்கு ஒரே ஒரு கேள்வி, மு.க. ஸ்டாலின் வட இந்தியாவிற்கு வந்து பிரச்சாரம் செய்ய வருவாரா? ஒரே ஒரு கேள்வி.
ஏன் வரமாட்டாரா?
டப்பா கட்டி விட்டுருவாங்க இங்க வந்தாருன்னா. அவர் டிஆர் பாலுக்கு அண்ணா, அவரு 87 வயசாச்சு. என்னங்க பண்ண முடியும்? அவர் வந்து பல்லு இருக்குதா, காது இருக்குதா, மூக்கு இருக்குதா, என்னங்க? சுப்பிரமணிய சுவாமியினுடைய மகளுக்கும் கேட்டார்கள், யார் கொடுக்கறது அந்த சீட்டை?
சுப்பிரமணிய சாமி பாஜக இல்ல சார் இருக்கிறாரு.
சோ அதெல்லாம் விட்டுருங்க. நிறைய ரகசியம் எல்லாம் சொன்னா அப்புறம் Black and White ஆயிடும் எல்லாமே. குறைஞ்சது 2 இடங்களில் பாமக வெற்றி பெறும், 2-3 இடங்களில் பாஜக வெற்றி பெறும், அண்ணா திமுக ஒரு 5-6 இடங்களில் வெற்றி பெறும்.
Black and White தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபால் நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம்.
டெல்லி எப்படி சார் இருக்கு?
சூடா இருக்குது. என்னுடைய உடல்நிலையும் குறைந்து வந்தது. எல்லாத்தையும் வச்சு பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணிக்கு தான் மாபெரும் ஆபத்து. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இனி வரக்கூடிய நாட்களில் பெரும் ஆபத்து இருப்பதாகத்தான் டெல்லி வட்டாரங்கள் எனக்கு தெரிவிக்கின்றன.
இந்தி கூட்டணி பாதிப்பு தனி விஷயம். திமுகக்கு என்ன பாதிப்பு?
நான் தானே சொல்றாரு ஸ்டாலின், நான் தானே இந்த இந்தி கூட்டணி உருவாக்கினேன் என்று, நான் விதை விதைத்தவன் அப்படிலாம் சொல்றாரு. வட இந்தியாவில் இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய குழப்பத்தை மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு தெரியுமா? அசாம் கான் முலாயம் சிங் யாதவுடைய மகன் அகிலேஷ் யாதவுக்கு என்ன சண்டை தெரியுமா அவருக்கு? உத்தவ் தாக்கரேக்கும் சஞ்சய் நிருபருக்கும் மகாராஷ்டிராவில் நடக்கக்கூடிய சண்டை அவர் தெரியுமா அவருக்கு? அண்டை மாநிலமான கர்நாடகாவில் காங்கிரஸில் இருக்கக்கூடிய குலேபரம் தெரியுமா அவருக்கு? ஏதோ பேசுகிறார், ஏதோ பேசுகிறார். நரேந்திர மோடியை சாதாரணமாக எடை போட்டக்கூடாது என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழக ஊழியர்களுக்கும் தலைவர்களுக்கும் தெரிந்த பாடம். அரவிந்த் கெஜ்ரிவால் கைதுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஜுரம் பிடித்து விட்டது என்று பிரதமர் சொன்னது சரிதான். ஏற்கனவே பிரைம் சீஃப் மினிஸ்டருக்கு தூக்கம் வராதுங்களே, இப்பதானே தூக்கம் வருது. அதே மாதிரி பாஜகவிலும் குழப்பம் இருக்கிறது, யாரும் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் பஞ்சாபில் தான் தனியே நிற்போர் துணியாக நிற்போம் என்று சூழலை ஒடித்தார்கள். அங்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ் அவல நிலை, அது ஸ்டாலினுக்கு தெரியுமா? மத்திய அரசாங்கத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் ஸ்டாலினுக்கு தெரியும். ஏதோ தமிழ்நாடு பேசுறார் அவர் பாட்டில், என்னமோ பேசுறார் அவர் பாட்டில். எடப்பாடி பழனிசாமிக்கு தோஸ்தி ஏங்க அது?
ஸ்டாலினா சார் எடப்பாடி பழனிசாமிக்கு தோஸ்தி
ஸ்டாலின் ஆமா ஆமா ஆமா, ரெண்டு பேருக்கு நடுவுல உறவு இருக்குது.
சார்.
பாஜகவை வளர விடக்கூடாது.
எதிரெதிர் பிரச்சாரங்களை செய்துட்டு இருக்காங்க சார். உதயநிதி ஒரு போட்டோ காட்டியாச்சுன்னா எடப்பாடி இன்னொரு போட்டோ காட்டிட்டு இருக்கிறாரு.
இல்ல இல்ல இல்ல, அதுல ஒண்ணு முக்கியமா இருக்குது மோடி தானே. ரெண்டு பேரும் நடுக்க மோடி ஆகும்போது மோடி வளர்ந்துட்டார்ல தமிழ்நாட்டுல, அது திமுகவுக்கு வீக்கு தானே. ரெண்டு பேரும் மோடி தானே.
இருவரும் சேர்ந்து மோடியை ப்ரொமோட் பண்றாங்கன்னு சொல்றீங்க. திமுகவும் அதிமுகவும் சேர்ந்து மோடியை ப்ரொமோட் பண்றாங்க.
அதுல ஒற்றுமை இருக்கிறதே. எங்க சட்டசபையில மு.க. ஸ்டாலினை எதிரே வைத்துக் கொண்டு எடப்பாடி பழனிசாமி கலைஞரை ஆதரித்தார் என்றால் அது அம்மையார் ஜெயலலிதாவுக்கு பண்ணக்கூடிய தீங்கு தானே அது. அங்க ஒன்னா சேர்ந்துட்டாங்க. தேசிய கட்சியை வளரவிடக்கூடாது, காங்கிரஸை கைப்பாவையாக பாக்கெட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும். திமுக என்பது பாஜகவை கண்டு கண்டிப்பாக பயப்படுகிறது. அதானே துரைமுருகன் சொல்றாரு, பிசாசு மாதிரி வளர்ந்துடுச்சு என்னட்டு. ஏங்க இந்த வாட்டி துரைமுருகன் மகன் ஜெயிப்பது மிகவும் கடினம். எனது அன்புக்குரிய மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் என்னுடன் 40 வருடம் படை குவேந்திரனுக்கு நன்றாக தெரியும்.
<laughs>
குவேந்திரனுடைய Black and White தொலைக்காட்சியில் கோபாலகிருஷ்ணனுக்கு தெரியும். இருந்தாலும் அதை மறைக்கிறோம் நாம் இருவரும் சேர்ந்து கொண்டு, அது தவறு.
சார் டெல்லி செய்தி உங்களுக்கு சொல்லும் சார். டெல்லியில என்ன நடக்குன்னு உங்களுக்கு தெரியும் சார். நாங்க தமிழ்நாட்டுல இருக்கிறோம் சார்.
<laughs> ஆனா என்ன ஒன்னே ஒண்ணு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய குழப்பம் என்பது 2024க்கு அப்புறம் குழப்பம் தீர்ந்துவிடும். திமுக என்று இரண்டு திமுக இருக்கின்ற, அண்ணா திமுக, திமுக, இதுல ஒரு திமுக போயிடும். 26க்கு அப்புறம் இன்னொரு திமுக போயிடும். அதான் சொல்றாங்க. எங்க கோயம்புத்தூர்ல இவ்வளோ பணம் செலவழிச்சுட்டு இத்தனை மந்திரிகளை இறக்கி ஏங்க ஒரு ஆள் மேல கோவப்படுறீங்க நீங்க? அண்ணாமலை. காங்கிரஸ் என்ன பிச்சு பிச்சு போயிடுச்சுங்க. காங்கிரஸ் அவல நிலை இருக்குங்க. அது ஸ்டாலினுக்கு தெரியுமா? எங்க ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், Black and White நேயர்களுக்கு ஒரே ஒரு கேள்வி.
சார்
ஏன் மாண்புமிகு முதலமைச்சர் மரியாதைக்குரிய மு.க. ஸ்டாலின் பிரதமர் வேட்பாளர் ராகுல் என்று ஏன் சொல்ல மாட்டேன் என்கிறார்? ராகுல் காந்தி முன்மொழிய வேண்டியதுதானே?
இல்ல, அவர் முன்மொழியலையா என்ன?
ஏங்க சொல்ல இப்ப
ஸ்டாலின் இதுவரை முன்மொழியலையா?
சொல்லியிருக்காரா? இப்ப 2024ல சொல்லியிருக்காரா?
அப்ப 19ல சொன்னது இப்ப சொல்லல. ராகுல் காந்தி தான் பிரதமர்.
ஆயிட்டாரா? 19 ஆனாரா அவரு? எத்தனையோ அரசியல் இருக்குங்க. அதெல்லாம் சும்மா வெறுமை அந்த கும்படி பூண்டி தாண்டி அவருக்கு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது ஸ்டாலினுக்கு. புரியுமா அவருக்கு அரசியல் புரியுது. ஆனா பெரும்பான்மையில்
நார்த் இந்தியால மோதல சொல்லுங்க சார். நார்த் இந்தியால பாஜகவுக்கு சரி வந்துருச்சுன்னு சொல்றாங்க. ஆனா நீங்க நார்த் இந்தியால ஐஎன்டிஏ கூட்டணி உடையுதுன்னு சொல்லிடுறீங்க.
போய் போய் அது பத்தினி போய்
எந்த ஃபேசஸ்ல நீங்க சொல்றீங்க?
போய்
நீங்க நீங்க
போய் அது பாஜக என்பது வளர்ந்து வருகிறது என்பதைத்தான் நான் குறிப்பிட விரும்புகிறேன். பாஜக என்பது வளர்ந்து விட்ட கட்சி. அதை பத்தி ஒண்ணுமே தெரியாத அடிக்கிறாங்க, கதை அடிக்கிறாங்க இருக்கவங்க எல்லாருமே தமிழ்நாட்டுல. எங்க பாஜக வந்து இரண்டாவது முறை ஏன் யோகி ஆதித்யநாத் முதலமைச்சராக வர வேண்டும்? நான்காவது முறையாக மத்திய பிரதேசத்தில் ஏன் பாஜக வர வேண்டும்? அதற்கு காரணம் உதயநிதியினுடைய உளறல் தானே. சனாதனத்தை பற்றி பேசி கமல்நாத் என்னடியே சொன்னாரு. அது கோபாலகிருஷ்ணனுடைய தொலைக்காட்சியில் நான் பதிவு செய்திருக்கிறேனே. இப்ப ஏன் சனாதனத்தை பத்தி பேச மாட்டேங்கிறாரு உதயநிதி? பேச சொல்லுங்களேன் பார்ப்போம்.
இந்த தேர்தல்
தமிழ்நாட்டுல 19ஆம் தேதி ஏப்ரலுக்கு அப்புறம் ஒண்ணுமே இருக்காதுங்க. ஜூன் 4ஆம் தேதி மட்டும் காலி வெற்றிடம். மு.க. ஸ்டாலின் வட இந்தியாவிற்கு வந்து பிரச்சாரம் செய்ய வருவாரா? ஒரே ஒரு கேள்வி. குஜராத்திலோ தமிழகத்தை விட்டு மு.க. ஸ்டாலின் அனைத்து இந்திய இந்தி கூட்டணிக்காக வடநாட்டில் பிரச்சாரம் செய்ய வருவாரா? ஒரே ஒரு கேள்வி.
ஏன் வரமாட்டாரா?
வரட்டுமே, வரட்டும். பயண திட்டம் ஏன் போடவில்லை? டப்பா கட்டி விட்டுருவாங்க இங்க வந்தாருன்னா.
என்ன சார் அவ்வளவு எதிர்ப்பா மு.க. ஸ்டாலினுக்கு வட இந்தியால? வட இந்திய தலைவர்கள் எல்லாம் கொண்டாடக்கூடிய தலைவரா இருக்கிறாரு மு.க.
நீங்க தமிழ்நாட்டுல உட்காந்து என்ன
ஸ்டாலின்.
தமிழ்நாட்டுல உட்காந்து இப்ப எங்க தோத்து போனாங்க மத்திய பிரதேசத்துல காங்கிரஸ், திமுக தான் தோத்து போனாங்க. டீப் டீப் பாலிடிக்ஸ் இருக்கு அதுல. சும்மா சும்மா மேலெழுந்து வாரிய நுனிப்புல் மேயக்கூடாது கோபாலகிருஷ்ணன்.
சார், மயிலாடுதுறையில கேண்டிடேட் ஒதுக்கும் போது ரொம்ப காம்படிஷன் எல்லாம் போச்சு. என்ன சார் டெல்லியில நடந்துச்சு?
பிராமணர் பி.சி. சக்கரவர்த்தி வரக்கூடாது என்பதுதானே சொல்லுகிறார்கள். பி சக்கரவர்த்தி என்பவர் ஒரு பிராமணர், தமிழ்காரர். ராகுல் காந்திக்கு அவ்வளவு கிட்டப்பா இருந்தவர். அவரை கட் பண்ணி விட்டாங்களே. ராகுல் காந்தியுடன் இருந்த
மணிசங்கர் ஐயரும் கேட்டதா சொல்றாங்க. மணிசங்கர் ஐயரும் கேட்டதா
அவர் டிஆர் பாலுக்கு அண்ணா, அவர் 87 வயசாச்சு. என்னங்க பண்ண முடியும்? அவர் வந்து பல்லு இருக்குதா, காது இருக்குதா, மூக்கு இருக்குதா, என்னங்க இது? பேர் வண்டி இருக்கலாமே தவிர. மணிசங்கரின் மகளுக்கு கேட்டார்கள், அது உண்மைதான். சுஹாசினி ஐயருக்கு, அத சுப்பிரமணிய சுவாமியினுடைய மகளுக்கும் கேட்டார்கள். யார் கொடுக்கறது அந்த சீட்டை?
ஓ, சுப்பிரமணிய சாமிக்கு மகளுக்கும் மயிலாடுதுறையில கேட்டாங்க.
ஆமா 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 ஆமா.
சுப்பிரமணிய சாமி பாஜக இல்ல சார் இருக்கிறாரு.
அவர் அந்த அம்மா வந்து இந்துல நிருபரா இருக்காங்களே, ஆசிரியரா இருக்காங்களே, அவங்களுக்கு சம்பந்தம் என்ன இருக்கு? அந்த அம்மையார் பேரு சுஹாசினி ஹைதர். அவங்க யங்.
அவங்க மகா சுப்பிரமணிய சாமிக்கு மகா காங்கிரஸ்லயா இருக்கிறாங்க.
ஆமா, ரொம்ப நெருக்கம் என் ராமைக்கு, ராகுல் காந்திக்கு நெருக்கம். அதெல்லாம் விட்டுருங்க, நிறைய ரகசியம் எல்லாம் சொன்னா அப்புறம் Black and White ஆயிடும் எல்லாமே.
சார், ஒட்டு மொத்தமா இப்ப பார்க்கிற போது அண்ணாமலைக்கு கோயம்புத்தூர்ல எப்படி காம்படிஷன் இருக்கு? டெல்லியில இருந்து எப்படி பாக்குறீங்க அங்க? ஏன்னா அதிமுக திமுக கடுமையான போட்டியில இருக்கு. இதுக்கிடையில அண்ணாமலை கோவையில எப்படி வர முடியும்? ஏற்கனவே அவருக்கு நிறைய சிக்கல் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும்.
யதார்த்தத்தை பேச வேண்டும் என்றால் கோபாலகிருஷ்ணன், தமிழகத்தில் மும்முனை போட்டி வந்தது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெரிய அபாயமணி, டேஞ்சர் பெல். அண்ணாமலை ஜெயிக்கிறாரோ தோத்து போகிறாரோ, அண்ணாமலை கொடுக்கக்கூடிய டஃப் ஃபைட் என்பது 2026க்கான அடித்தளம். 2026க்கு அவர்கள் ஓட்டு வங்கி விகிதத்தை அதிகமாக்கினால் அவர்களிடம் சிறு குறு கட்சிகள் பேரம் பேச தயங்கும், அண்ணா திமுகவும் தயங்கும், திமுகவும் தயங்கும். அண்ணாமலை செய்த மாபெரும் சாதனை நரேந்திர மோடியை 2 வருடங்களாக பிரபலப்படுத்தியதுதான். 2019 இருந்த எதிர்ப்பு நரேந்திர மோடிக்கு இப்போ ஆதரவாக மாற்றிவிட்டதை அண்ணாமலை தான். கோயம்புத்தூரில் கண்டஸ்ட் பண்றார். அவர் ஜெயிக்கிறாரா இல்லையா தெரியாது. ஜெயிச்சுட்டாருன்னு வச்சுங்க, மத்தியில அமைச்சர் ஆயிடுவார். தோத்து போயிட்டாருன்னா தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் வேட்பாளர் ஆயிடுவார்.
ஓ, ஜெயிச்சா மத்திய அமைச்சர், தோற்றால் முதலமைச்சர். சார், ஒரு போல் எல்லாம் நடந்துட்டே தான் இருக்கும் உள்ளுக்குள்ள.
ஆட்டம் ஆட்டம் க்ளோஸ் திமுகவுக்கு.
அதுல எப்படி தமிழ்நாட்டுல பாஜக போட்டியிடக்கூடிய தொகுதிகள்ல எந்தெந்த தொகுதிகள்ல எல்லாம் பாஜக லீடிங் வர்றதுக்கோ இல்ல வெற்றி பெறதுக்கோ வாய்ப்பு இருக்கு?
ஒன்னே ஒண்ணு கோபாலகிருஷ்ணன், போட்டி என்பது மிக, நான் தமிழிசை சவுந்தரராஜன் அம்மையாரிடம் நேற்று தான் பேசினேன், என் உடல்நலத்தை விசாரித்தார்கள். அப்பொழுது சொன்னாங்க, ரொம்ப டஃப் ஃபைட்டு தான், it's not easy ஜோக்னு. தமிழகத்தில் கண்டிப்பாக பாஜக 3வது இடத்திற்கோ அல்லது 2வது இடத்திற்கோ வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன.
நீங்க தமிழிசை டஃப் காம்படிஷன் சொல்றாங்க. நாகர்கோயில் கன்னியாகுமரியில பொன் ராதாகிருஷ்ணன், திருநெல்வேலியில நயினார் நாகேந்திரன், இன்னும் முக்கியமான மத்திய அமைச்சர் நீலகிரியில நிக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கு காம்படிஷன்? வேற யாராவது இதை தாண்டி பாஜக ஒரு டஃப் காம்படிஷன் கொடுக்குற மாதிரி இருக்காங்களா?
அவங்க பொதுமக்களிடையே ஒரு விழிப்புணர்ச்சியை கொண்டு வந்தது அண்ணாமலை, பாரதிய ஜனதா கட்சி. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவல நிலையை வெளிப்படுத்தியது அண்ணாமலை, பாரதிய ஜனதா கட்சி. எங்க எல்லாம் சொன்னாங்களே, பொதுமக்களிடையே ஒரு வெறுப்பு வந்து விட்டது திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது. கேண்டிடேட் நான் குபேந்திரனுடைய 2-3 இன்டர்வியூ கூட பார்த்தேன் நான், பிளாக் அண்ட் ஒயிட்ல. அவரும் சொல்றாரு,
<laughs>
உள்ள இருக்கிற பிரச்சனை சொல்றாரு. எப்பொழுதுமே ஒரு கட்சிக்கு மிட்டம் அப்ரைசல் 2021 2024 26 இந்த பாருங்க, திமுகவுக்கு நடுவுல இருக்குதுங்க லோக்சபா எலெக்ஷன். ஸோ என்னை பொறுத்த மட்டில் பாஜகவிற்கு வாக்கு வங்கி அதிகரிக்கிறதோ இல்லையோ, அதிமுகவிற்கு வாக்கு வங்கி குறைகிறதோ அதிகமாகிறதோ ஏதோ தெரிந்தால, தமிழகத்தில் ஒரு மூன்றாவது அணி என்று பற்பல தேர்தல்களில் வந்து இருந்தது.
ம். ம். ம்.
மதிமுக விஜயகாந்த் எல்லாம் சேர்த்து பண்ணாங்க அம்மையார் ஜெயலலிதாவை எதிர்த்து, அது ஒன்றும் நடக்கல.
ம். ம்.
தமிழகத்தில் மூன்றாவது அணி என்பது இந்த வாட்டி கொஞ்சம் பிரபலமாகிவிடும். காரணம் அண்ணாமலையினுடைய ஊக்கு சக்தி, நரேந்திர மோடியினுடைய பின்னணி. எங்க இவ்வளவு தூரம் சொல்றாங்களே, எலெக்ஷனுக்கு முன்னாடி எங்க சீஃப் மினிஸ்டருக்கு தூக்கம் வரலன்னு சொல்றாரு அவரு. சொல்லாமாங்க? ஒரு கேப்டன் ஆஃப் வார் ஃப்ரண்ட்ல இருக்கும்போது அந்த மாதிரி சொல்லக்கூடாது. அவர் சொன்னதேர்ந்து அவருடைய பலவீனம் தெரிகிறது. எது இருப்பினும் பாஜகவிற்கு ஓட்டு வங்கி என்னை பொறுத்த மட்டும் 15 முதல் 18% வந்துவிட்டால் அது திமுக ஓட்டு வங்கியை குறைக்கும், அதிமுக ஓட்டு வங்கியை குறைக்கும்.
சார், எஸ்.பி. வேலுமணி சொல்றாரு 10% கூட வராது அப்படிங்கிறாரு.
வரட்டுமே, நல்லது தானேங்க.
அதிமுக
அது ஜூன் 4ஆம் தேதி தெரிஞ்சிடுமே. அது
வந்துருங்கிறீங்களா?
வரத்துக்கு முயற்சி பண்றாங்கல்ல அவங்க. இப்ப பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகம் 40க்கு 40ன்னு சொல்றாரு, தப்பே கிடையாது. ஸ்டாலின் சொல்றது தப்பே கிடையாது, சொல்ல வேண்டியதுதான்.
சரி சார்.
ஆனா அவருக்கே தெரியும் 25க்கு மேல போவாதுன்னு. 40ல் 25 திமுக வெற்றி அடையும், மீதி 15 அதிமுக பாஜக போன்ற கட்சிகள் எடுத்துக்கொண்டு போய்விடும். குறைந்தது 2 இடங்களில் பாமக வெற்றி பெறும், 2-3 இடங்களில் பாஜக வெற்றி பெறும், அதிமுக ஒரு 5-6 இடங்களில் வெற்றி பெறும்.
ம்.
சோ இந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஸ்டு சிக்னலா தான் வருங்க. அது 26க்கு பாதிக்கும்.